பதஞ்சலி விவகாரத்துல ஒரு வழியா தூக்கத்திலிருந்து விழிச்சிட்டீங்க அப்படிங்கிற வகையில உத்தரகாண்ட் அரச உச்ச நீதிமன்றம் விமர்சிச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு தகவலை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பதஞ்சலி நிறுவனத்தோட நிறுவனர் பாபா ராம்தேவோட நிறுவன மருந்து பொருட்கள்ல விளம்பரங்கள்ல தவறான தகவல்கள் இடம்பெறுவதாகவும் அதை தடை செய்ய கோரியும் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரிச்ச உச்ச நீதிமன்றம் உத்தரகாண்ட் அரசோட நடவடிக்கை குறித்து கேள்வி எழுப்பியிருந்தது. அதே நேரம் பதஞ்சலி நிறுவனர் பாபா ராம்தேவ், பாலகிருஷ்ணா ஆகியோரை நேர்ல ஆஜராக உத்தரவிட்டிருந்தது. அவங்க ரெண்டு பேருமே ஆஜராகல. இதனால அவர்கள் மீது அவமதிப்பு வழக்கும் தொடர்வது தொடர்பா நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருந்தது. உடனே ரெண்டு பேருமே நீதிமன்றத்துல இருமுறை மன்னிப்பு கோரியும் நீதிமன்றம் அதை ஏற்கல. அதை தொடர்ந்து பத்திரிகையில பதஞ்சலி நிறுவனம் தவறான விளம்பரத்துக்கு மன்னிப்பு கோரியது. இந்த நிலையில இன்று உச்ச நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது உத்தரகாண்ட் அரசு தாக்கல் செஞ்ச பிரமாண பத்திரத்துல எங்கள் அரசின் மருந்து உரிமம் வழங்கும் ஆணையம் பதஞ்சலி நிறுவனம் மற்றும் அதன் இணை நிறுவனமான திவ்ய மருந்தகத்துல பதினாலு மருந்துகளுக்கு தடை விதிச்சிருக்கோம் அப்படிங்கிற வகையில பிரமாண பத்திரத்துல தாக்கல் செஞ்சிருந்தாங்க. பதஞ்சலி நிறுவனத்தின் மீது அதனோட இணை நிறுவனர் பாபா ராம்தேவ் மற்றும் ஆயுர்வேத நிறுவன நிர்வாக இயக்குனர் பாலகிருஷ்ணா மீது குற்றப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செஞ்சிருக்கோம். அதே போல பதஞ்சலி மீது தாமதமாக நடவடிக்கை எடுத்ததற்கு நீதிபதி முன்பு நிபந்தனையற்ற மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறோங்கிற வகையில உத்தரகாண்ட் அரசு தன்னுடைய மன்னிப்பை கோரியிருக்காங்க. இதை குறித்து பதிலளிச்சிருக்கக்கூடிய நீதிபதிகள் ஹீமா ஹோலி மற்றும் ஹசானுதீன் அமனுல்லா இந்த வழக்குல தற்போதுதான் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கணும். முன்பு பதஞ்சலி என்ற நிறுவனம் பெயர் மட்டுமே இருந்தது, இப்போது அதன் நிறுவனர்களின் பெயர்களும் சேர்க்கப்பட்டிருக்கு. அதை நாங்க பாராட்டுறோங்கிற வகையில கருத்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அரசு நடவடிக்கை எடுக்க முடிவு செஞ்சு விட்டா மின்னல் வேகத்துல செயல்படுறீங்க, செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாதுன்னு நினைச்சிட்டா பல ஆண்டுகளாக எதுவுமே நகராது என்பதை இந்த பிரமாண அறிக்கை காட்டுதுங்கிற வகையில தன்னுடைய கருத்தை தெரிவிச்சாங்க. மேலும் மூன்று நாட்கள்ல நீங்கள் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்திருக்கீங்க, இந்த நடவடிக்கை எடுக்காம கடந்த ஒன்பது மாதங்களாக நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்கிற வகையிலையும் இப்போதுதான் உங்களுக்கு அதிகாரமும் பொறுப்புணர்வும் இருக்குது அப்படிங்கிறத நீங்க உணர்ந்திருக்கீங்களா, ஒரு வழியா தூக்கத்திலிருந்து விழிச்சிட்டீங்களா அப்படிங்கிற வகையில உத்தரகாண்ட் அரச உச்ச நீதிமன்றம் விமர்சனம் செஞ்சிருக்கு. மேலும் இனிமே நீங்க இது போன்ற விவகாரங்கள்ல நீங்க இன்னும் எச்சரிக்கையா செயல்படணுங்கிற வகையில ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க நீதிபதிகள். இந்த நிலையில பதஞ்சலி நிறுவனத்தின் மீது தற்போது பல குற்றப்பிரிவின் கீழே வந்துட்டு வழக்கும், மேலும் அவர்களுடைய குறிப்பிட்ட மருந்தகங்களுக்கு வந்து தடைகள் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில தான் உத்தரகாண்ட் அரசு தற்போது பிரமாண பத்திரத்தை தாக்கல் செஞ்சிருக்கக்கூடிய இந்த செய்தியை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக பார்த்திருக்கோம். இது போன்ற பல அரசியல் மற்றும் நீதித்துறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Media வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.